அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய அழகிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தேசிய நெடுஞ்சாலைக்கும் மிக அருகில் அமைந்திருக்கக்கூடிய இடம். நல்ல சாலை வசதி இருக்குது. பஞ்சாயத்து தார் சாலையிலேயே அமைந்திருக்கக்கூடிய இடம். வருடம் முழுவதுமே நல்ல ஒரு வற்றாத தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் அமைந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு, இந்த இடத்துல மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த நிலத்தை பற்றின முழு தகவல்களும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் மொத்தமாக ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. வருடம் முழுவதுமே நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இந்த இடம் அமைந்திருக்கு. நல்ல சாலை வசதியும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து எக்ஸாக்டாக டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைந்திருக்கு. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஆத்தூர் அருகில் இந்த இடம் அமைந்திருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன். இந்த இடத்தை சுற்றிலுமே தென்னை மற்றும் பாக்கு தோப்புகள் தான் அமைந்திருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த ஒரு சம்மர் சீசன்லேயும் பக்கத்தில் நெல் வயல் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த இடத்த வாங்கி நீங்கள் பாக்கு கன்றுகள் வைப்பதற்கும் ஒரு தோட்டம் உருவாக்குவதற்கு, தென்னை தோட்டமாக உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான இடம். இந்த இடத்துல ஒரு ஏக்கரினுடைய விலை எவ்வளவு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும், அது நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய இடத்த விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.